கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துதலையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கூறிக்கொள்ளுகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் உங்களோடு கூட இருந்து கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு உங்களோடு பேசி உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார், நன்மைகளை தருவார். ஆண்டவர் உங்களுக்கு ஜீவனை தந்து வாழ வைப்பார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசித்து நாம் அதை தியானித்து ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் அவருடைய வசனத்தை கொண்டு உங்களோடு பேசி உங்களுக்கு நன்மை செய்வாராக. இன்றைய தினத்தில் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகள் கவனமாக செவி கொடுத்து கேட்குமாறு கேட்டுக்கொள்ளுகிறேன். நான் வாசிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 16ஆம் சங்கீதம் அதன் 11ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனமாக கேளுங்கள். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, 16ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்தில் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்திலே ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்திலே நித்திய பேரின்பமும் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் இடைவிடாமல் ஆராதித்து சேவித்து மகிமைப்படுத்தி வாழுகிற ஆண்டவராகிய கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஜீவ மார்க்கத்தை தெரியப்படுத்துகிறவராக இருக்கிறார். நாம் ஜீவ மார்க்கத்தின் பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வாழ்கிறோம். ஜீவனை பெற்று அனுபவிக்கிற பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகமும் உலகத்தில் உண்டாயிருக்கிற எல்லாமும் ஒரு நாட்களிலே அழிந்து போகும். ஆனால் ஆண்டவராகிய தேவனுடைய ராஜ்யம் ஒருபோதும் அழியாது. அந்த ராஜ்யம் நித்திய ராஜ்யம், அது ஜீவ மார்க்கமான ராஜ்யமாய் இருக்கிறது. கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நாம் அந்த ஜீவ மார்க்கத்திலே நாம் பிரவேசித்து அந்த ஜீவ மார்க்கத்தின் ஜீவனை பெற்று வாழுகிறதற்காக நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக, அழைக்கப்பட்டவர்களாக, கிறிஸ்துவுக்குள் நிலைநிறுத்தப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களாக காணப்படுகிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்தாலும் நம்முடைய நோக்கம் எல்லாம் ஜீவ மார்க்கத்தை நாம் பின்பற்றி ஜீவ தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசித்து ஜீவ தேவனோடு என்றென்றைக்கும் வாழ்ந்திருக்கிற பிள்ளைகளாக, சுகித்திருக்கிற பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்கிறது தான் நம்முடைய விருப்பமாய் இருக்கிறது. ஆண்டவருடைய சித்தமும் அதுதான் காணப்படுகிறது. ஆகையால் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஜீவ மார்க்கத்தை தெரிந்து கொள்ளுகிறவர்களாக இந்த ஜீவ மார்க்கத்தின் மகிமையிலே நாம் களிகூறுகிற பிள்ளைகளாக வாழ வேண்டும். ஆகையால் ஜீவ மார்க்கத்தை கர்த்தர் நமக்கு தெரியப்படுத்துகிறவராக இருக்கிறார். அந்த ஜீவ மார்க்கத்தை நாம் அறிந்து, அந்த ஜீவ மார்க்கத்தை நாம் பின்பற்றி, அந்த ஜீவ மார்க்கத்திலே நமக்கு ஜீவனை தந்து நம்மை வாழ வைக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மடியிலே நாம் சேருகிறது வரையிலும் அதை விட்டு விலகாமலே அதை பின்பற்றி நாம் தொடர்ந்து அதை பற்றி கொண்டு வாழ்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். நம்முடைய ஜீவ மார்க்கம் யார் என்று பார்ப்போமானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய ஜீவ மார்க்கம். அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் சரியாக அறிகிறவர்களாக, அந்த இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக, இந்த இயேசு கிறிஸ்துவுடைய கற்பனைகளை கட்டளைகளை நாம் கை கொண்டு இயேசப்பாவுடைய பாருங்கள் ஜீவ மார்க்கமாகிய பரலோக ராஜ்யத்திலே, அந்த ஜீவ ராஜ்யத்திலே நாம் பிரவேசித்து அவரோடு வாழுகிறதற்கு நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். என அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே பலவிதமான மார்க்கங்கள் இருக்கிறது. அவைகள் எல்லாம் நம்மை அழிக்கிற மார்க்கமாக, நம்மை கேட்டுக்கு நேராக வழி நடத்துகிற மார்க்கமாக இருக்கிறது. அநேகர் அந்த கேட்டுக்கு நேரான மார்க்கத்தையும் அழிவுக்கு நேரான மார்க்கத்தையும் பின்பற்றி சோரம் போனவர்களாக, கெட்டு அழிந்து கொண்டிருக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். நீங்களும் நானும் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. தேவனுடைய ஜீவ மார்க்கத்தை அறிந்து அதை பெற்று அனுபவிக்கிற பிள்ளைகளாக, அந்த ஜீவ மார்க்கத்தை பற்றி கொண்டு அந்த ஜீவ மார்க்கத்திலே என்றென்றைக்கும் வாழ்ந்திருக்கிற பிள்ளைகளாக வாழும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது நமக்கு நல்லா தெரிந்திருக்கிறது, நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். ஆக இந்த ஜீவ மார்க்கத்தை சரியாக அறிந்து கொள்கிற அறிவுடையவர்களாக மாறுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த ஜீவ மார்க்கத்தை போதிப்பார். அவருக்கு நீங்க செவி கொடுத்து இந்த ஜீவ மார்க்கத்தை அறிந்து பின்பற்றுகிறவர்களாக காணப்படுங்கள். இந்த ஜீவ மார்க்கமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது: அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷர்களுக்கு ஒளியாய் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யார் அந்த அவர்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே அந்த அவர். அவருக்குள்ள ஜீவன் இருந்தது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள்ளதான் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் எல்லாவற்றையும் சிருஷ்டித்த ஜீவனாக இருக்கிறது. அந்த ஜீவனை அல்லாமல் இந்த உலகத்திலேயா இருக்கலாம், அல்லது பரலோகத்திலேயா இருக்கலாம், அல்லது வானத்திலேயா இருக்கலாம், அல்லது பூமியின் கீழாக இருக்கலாம், எல்லாம் உண்டாக்குனது அந்த ஜீவனாலே தான். அந்த ஜீவனாலே அல்லாமல் வேற ஒன்றும் உருவாக்கப்படவில்லை என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் நாம் காண்கிறவைகளையும் காணக்கூடாதவைகளையும் மறைந்திருக்கிறவைகளையும் ஒளிப்பீடத்தில் இருக்கிறவைகளையும் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஜீவன் தான் உண்டாயிருக்கிறது. உங்களையும் என்னையும் கூட தாயின் கர்ப்பத்திலே இயேசு கிறிஸ்துவின் ஜீவன் தான் உருவாக்கி இன்றைக்கும் இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஜீவன் தான் எல்லாவற்றையும் செய்கிறதாக இருக்கிறது. நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்ததாக இருக்கிறது. அந்த ஜீவன் பாருங்கள், இந்த உலகத்திலே அவருடைய பிள்ளைகளாகிய நாம் இடராமல் வாழுகிறதற்காக அது ஒளியாக இருக்கிறது. அந்த ஒளி நமக்கு வெளிச்சம் தந்து அந்த ஒளியிலே நம்மை இடராமல் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. ஆகையால் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் உண்டான ஜீவ ஒளியை நாம் பெற்று அந்த ஜீவ ஒளியிலே வழிநடத்தப்படுகிற நாம் ஒருபோதும் இடறி போவதில்லை, ஒருபோதும் நாம் அழிந்து போவதும் இல்லை, நாம் இடறி விழுந்து போகிறதும் இல்லை. கர்த்தர் சுகமாய் நம்மை தங்க பண்ணி ஆண்டவருடைய வலது கரத்தினாலே நம்மை தாங்கி நடத்துகிறவராக இருக்கிறார். அவர் நித்திய ராஜ்யத்திலே நம்மை சேர்க்கிறது வரையிலும் ஆண்டவராகிய ஜீவ ஒளி நம்மை விட்டு விலகவும் செய்யாது, நம்மை கைவிடவும் செய்யாது. ஆக தைரியமா இயேசு கிறிஸ்துவுடைய ஜீவ மார்க்கத்தை பின்பற்றுகிறவர்களாக, ஜீவ தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி கொள்ளுகிறவர்களாக, அந்த ராஜ்யத்திலே காணப்படுகிற ஜீவ தேவனுடைய வலது பாரிசத்திலே நீங்கள் போய் உட்கார்ந்து அவரோடு ஆளுகை செய்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். அதற்காக நீங்கள் கிறிஸ்துவுக்கென்று கரைதிரையற்ற பிள்ளைகளாக உத்தம சாட்சியம் ஜீவியம் ஜீவிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி நீங்கள் காணப்படுவீர்களானால், உத்தம ஜீவிய வாழ்க்கை வாழ்வீர்களானால் இயேசப்பாவுடைய வலது பாரிசத்திலே நீங்கள் போய் உட்கார்வீர்கள் என்கிறது நிச்சயம். ஆண்டவர் மத்திய ஆகாசத்தில் வரும் பொழுது அவரோடு எடுத்துக்கொண்டு போய் அவருடைய வலது பாரிசத்திலே நம்மை கொண்டு வைத்து வைப்பார். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வசனத்தில் உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சமூகத்தில் பரலோக ராஜ்யத்தில் பாருங்கள் பேரின்பமும் ஆனந்தமும் காணப்படுகிறது. அது நித்திய ஆனந்தமாய் இருக்கிறது. அங்கே நமக்கு துக்கம் இல்லை, கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, அழுகை இல்லை, சோகம் இல்லை. அங்கே நாம் ஆனந்த பரவசம் அடைந்து கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் களி கூர்ந்து கொண்டிருப்போம். அது மட்டுமல்ல, அவருடைய வலது பாரிசத்திலே நித்திய பேரின்பம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் நான் இயேசு கிறிஸ்துவினுடைய வலது பாரிசத்தின் பிள்ளைகள். பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை பூமியில இயேசு கிறிஸ்து செய்து நிறைவேற்றி, இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய வலது கரத்தினாலே உயர்த்தப்பட்டு பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்திலே இருக்கிறார். மன மகிழ்ச்சியாக களி கூர்ந்து கொண்டிருக்கிறார். அதுபோல இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நாம் ஜீவ மார்க்கத்தை தெரிந்து கொண்டு அந்த மார்க்கத்தின் பிள்ளைகளாக வாழ்கிற இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நாமும் இயேசு கிறிஸ்துவின் வலது கரத்தினாலே உயர்த்தப்பட்டு இயேசு கிறிஸ்துவினுடைய வலது பாரிசத்திலே நாம் வாழ்வோம் என்கிறது நிச்சயம். அப்படி நாம் வாழும் பொழுது நித்திய பேரின்பமும் நித்திய ஆனந்தமும் நித்திய மகிழ்ச்சியும் நமக்கு உண்டாகிறது. இங்கு இருக்கிற எல்லா பாடுகளும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் மாறி போய் நாம் ஒன்றை குறித்து கலங்காதபடி இயேசப்பாவுடைய வலது பாரிசத்துல நித்திய பேரின்பம் அடைந்து மனமகிழ்ச்சியாக அவருடைய மனமகிழ்ச்சியின் பிள்ளைகளாக அவரை சந்தோஷப்படுத்தி வாழப் போகிறோம். அவருக்குள்ள சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து வாழப் போகிறோம். இந்த நல்ல பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தரும்படி அவர் போதித்த ஜீவ மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றி ஜீவ மார்க்கத்தின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கற்பனைகளை கட்டளைகளை கைக்கொண்டு அவருடைய நீதியை மனதார நிறைவேற்றி அவருடைய வருகை எதிர்பார்த்து காத்திருக்கிற பிள்ளைகளாக காணப்படுவோம். இதுதான் நம்முடைய லட்சியம். கர்த்தருடைய பிள்ளைகளுடைய லட்சியம் இதுதான். இதை விட்டு நாம் வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடி ஆண்டவருடைய விசுவாச லட்சியத்தை லக்கை அடைந்து அவருடைய வலது பாரிசத்தில் இருக்கிற பிள்ளைகளாக மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் நித்திய பேரின்பத்தையும் பெற்று அனுபவிக்கிறவர்களாக மாறுவோம். கர்த்தர் அந்த நல்ல பாக்கியத்தை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதித்து அவருடைய வலது பாரிசத்துல வைத்து நித்திய நித்திய காலம் நம்மை வாழ வைப்பாராக. நாம் இந்த கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களோடு பேசியிருக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஜீவ மார்க்கத்தை நாம் பெற்று நாம் தேவனுடைய பாருங்கள் நித்திய பேரின்பத்தை பெற்று அனுபவிக்கும்படி அவருடைய வலது பாரிசத்தில் உட்காருகிற பிள்ளைகளாக நாம் இருந்து ஆளுகை செய்கிறவர்களாக மாறும்படி ஆண்டவரிடத்தில் நாம் சேர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் அப்படியே நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, இந்த மகிமையான நல்ல வேளைக்காக கர்த்தருக்கு நாங்கள் சோத்திரம் செலுத்துறோம், மகிமை செலுத்துறோம் அப்பா. சங்கீதக்காரன் தாவீது 16ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்துல இப்படியாக எழுதி இருக்கிறார்: ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்திலே ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்திலே நித்திய பேரின்பமும் உண்டு என்று சொன்ன வசனத்தை ஆண்டவரை நாங்கள் இப்பொழுது தியானித்து அந்த வசனத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களை நன்மைகளை நாங்கள் சுதந்திரித்து அனுபவிக்கும்படியாக ஜெபிக்கிற தேவனுடைய ஆண்டவர் பிள்ளைகளாகிய எங்களுக்காக தேவரீர் நீர் மனதுருகி உம்முடைய ஜீவ மார்க்கத்தை எங்களுக்கு தெரியப்படுத்தி பரிசுத்த ஆவியானவரை கொண்டு உம்முடைய ஜீவ மார்க்கத்துக்குள்ளாக எங்களை வழிநடத்தி இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஜீவனை பெற்று நாங்கள் இயேசப்பாவுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து இயேசப்பாவுடைய ஆனந்தத்தை நித்திய பேரின்பத்தையும் பெற்று மகிழ்ந்து களிகூர்ந்து வாழுகிறதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா கஷ்டங்களையும் கவலைகளையும் கண்ணீரை மாற்றி ஆண்டவர் இன்று முதல் இயேசப்பா ஜீவ மார்க்கத்தை சுதந்திரித்துக் கொண்ட பிள்ளைகளாக ஆனந்தத்தை பெற்று களிகூர்கிற பிள்ளைகளாக உம்முடைய வலது பாரிசத்தில் உள்ள ஆண்டவரை நித்திய பேரின்பத்தை பெற்று அனுபவிக்கிற பிள்ளைகளாக வாழ கிருபை செய்யுங்க. அதோடு கூட உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன ஆசீர்வாதங்களை நன்மைகளை கிருபையை பெற்று அனுபவிக்க விரும்பி ஜெபிக்கிறார்களோ அத்தனை கிருபைகளை நன்மைகளை ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கூடவே சம்பூர்ணமாக கொடுத்து ஒன்றிலும் குறைவில்லாமல் வாழ வைங்க. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை வழுவாமல் கண்ணின் மணியை போல பாதுகாத்து உம்முடைய அன்பிலே நிலைநிறுத்தி வாழ வைங்க. உம்முடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட்டு உம்முடைய வலது வாரிசத்திலே உம்முடைய பிள்ளைகளாக வாழ்ந்திருக்க ஆண்டவர் கிருபை செய்யுங்க. இயேசுவோடு ஆளுகை செய்கிற பிள்ளைகளாக நிலைத்திருக்க உதவி செய்யுங்க. ஆண்டவர் மகிமையடைங்க கர்த்தாவே. அப்படியே செய்கிற நல்ல கிருபைகளுக்காக நன்றி. ஒரு விசை கூட உம்முடைய பிள்ளைகளை இயேசப்பாவுடைய கரத்துல தந்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே சகல காரியத்திலும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளையும் கொடுத்து சுகமா வாழ்ந்திருக்க செய்யுங்க. கர்த்தர் மகிமை அடைங்கப்பா. அப்படியே செய்கிற நல்ல கிருபைகளுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி தருகிறோம். துதி கனம் மகிமை எல்லாவற்றையும் பரிசுத்த பிதாவாகிய தேவனுக்கே செலுத்தி என் ஆண்டவர் என் இரட்சகர் என் தகப்பனுமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தில் எங்களை தாழ்த்தி செபிக்கிறோம். எங்க ஜெபம் கேட்டு பதில் தாருங்க ஜீவனுள்ள பரிசுத்த பரமபிதாவே, ஆமென். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வேத வசனத்தை நாம் தியானித்தோம். சங்கீதம் 16:11 வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்திலே ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்திலே நித்திய பேரின்பமும் உண்டென்று. இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஆண்டவர் சத்திய மார்க்கத்தை ஜீவ மார்க்கத்தை உங்களுக்கு போதித்து ஜீவ மார்க்கத்திலே நடத்துவார். ஆண்டவருடைய சமூகத்தின் ஆனந்தத்தை தருவார். அவருடைய வலது பாரிசத்தின் நித்திய பேரின்பத்தை நீங்கள் பெற்று அனுபவிக்க கர்த்தர் அருள் புரிவாராக. ஆமென். God bless you.